அடுத்ததாக இலங்கையை சேர்ந்த ஷேக் முகமது அவர்கள் இலங்கையிலிருந்து இருந்து கேட்கிறாரு அதாவது தங்கம் இதர பொருள்களுக்கு சக்காத்து கொடுக்கும் பொழுது கொடுத்த பொருளுக்கு மீண்டும் மீண்டும் வருடா வருடம் கொடுக்கணுமா அல்லது ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தா போதுமா இதுதான் அவருடைய கேள்வி இது சம்பந்தமாக நம்ம பல சந்தர்ப்பங்களில் தெளிவாக விளக்கி இருக்கிறோம் இது குறித்து தனி நூலும் வெளியிட்டிருக்கிறோம் இந்த தலைப்பு சம்பந்தமாக ஒரு விவாதமும் நடத்தி அதனுடைய சீடிகள் குறுந்தகடுகள் உங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கின்றன அதையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்தால் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இந்த விஷயத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் இருந்தாலும் நீங்கள் கேட்டதற்காக சுருக்கமாக சொல்வதென்றால் நாம ஜக்காத்து கொடுங்கள் என்று குரானில் கட்டளை இருக்கிறது ஹதீஸ்லையும் ஜக்காத்து கொடுக்க சொல்லி இருக்கிறது இவ்வளவு ஆடு இருந்தால் இவ்வளவு கொடுக்கணும் தங்கத்தில் இவ்வளவு தங்க காசு இருந்தால் இவ்வளோ கொடுக்கணும் வெள்ளிக்கு இவ்வளோ இருந்தால் இவ்வளோ கொடுக்கணும் என்றெல்லாம் ஜக்காத் யார் யாருக்கு கொடுக்கணும் இந்த விவரங்கள் எல்லாம் குரான்லையும் ஹதீஸ்லையும் ஒரு அளவுக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது ஆனால் ஒரு பொருளுக்கு நம்ம ஜக்காத்து கொடுத்த பிறகு அதே பொருளுக்கு மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப கொடுக்கணும் என்று சொல்லக்கூடிய ஹதீசுகள் எதுவும் இருக்கான்னு கேட்டால் ஆதாரப்பூர்வமாக இப்படி ஒரு ஹதீசு கிடையாது சில ஹதீசுகள் இருக்கின்றன அது பலவீனமாகவும் இருக்கிறது இவங்க சொல்லக்கூடிய இந்த கருத்தை தரக்கூடிய வகையிலையும் இது அமைந்திருக்கல அது விரிவாக விளக்குறாருந்தா அது மணிக்கணக்கில் அந்த ஹதீசுகளுடைய அறிவிப்பாளர்களையெல்லாம் விரிவாக விளக்க வேண்டிய அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் அது இருந்தாலும் விவாதம் நடத்தப்பட்ட அந்த அந்த காரணத்தை ஒழுங்கா தெரிஞ்சுக்கலாம் பொருளுக்கு திரும்ப திரும்ப வருஷ வருஷம் கொடுங்க என்று சொல்லப்படலை என்று சொன்னா அதுக்கு அர்த்தம் வந்து ஒரு தடவைங்கிறது தான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இப்படித்தான் புரிஞ்சுக்கிறோம் ஒரு காரியத்தை செய்ய சொன்னா இவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடு அப்படின்னு நான் சொன்னா வார வாரமோ வருஷமோ ஆயிரம் ரூபா கொடுங்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது ஒரு தடவை கொடுன்னு அர்த்தம் வார வாரம் கொடுக்கணும்னு நான் நினைச்சேன்னு சொன்னா சொன்னால் வார வாரங்கிற அந்த வார்த்தையை நான் வந்து அதில் சேர்க்கணும் மாச மாதம்னு நான் நினைத்தேன் என்று சொன்னால் அந்த கருத்து வர்ற மாதிரி மாதா மாதம் அல்ல ரமலான் தோறும் அல்ல ஜனவரி தோறும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ அந்த அர்த்தம் வர்ற மாதிரி ஒரு சொல்லு வந்து சேர்க்கப்படணும் அப்படி இல்லைன்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் வந்து ஒரு தான் அர்த்தம் எல்லா விஷயங்கள்லையும் எல்லாருடைய பாசையிலையும் இதுதான் பொருள் அந்த அடிப்படையில் தான் ஜக்காத்து கொடுங்கள் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது கொடுத்ததுக்கே திருப்பி திருப்பி கொடுங்கள் என்று சொல்லப்படவே இல்லை அதன் அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம் உங்கள்ட்ட வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் பணம் சொன்னால் இதுக்கு ஜக்காத்து கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒரு மாசத்துலயோ ரெண்டு மாசத்துலயோ ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்தால் இப்போ அதிகப்படியாக இருக்கிற அந்த அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சக்காத்து கொடுக்கணும் அதை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த பதினஞ்சு லட்சமும் நீங்கள் கொடுத்துட்டீங்க கொடுத்ததுக்கு திருப்பி கொடுன்னு சொல்கிற அந்த தனி உத்தரவு வேணும் கொடுத்ததுக்கு இன்னொரு தடவை கொடுன்னு நம்ம சொல்வதாக இருந்தால் அது அல்லாமும் ரசூல்தான் சொல்லணும் நம்மளா ஊகத்தில் சொல்லக்கூடாது இதே மாதிரி தான் நகை இருக்குது நூறு பவுன் நகை இருக்கிறது அதுக்கு சக்காத்து கொடுத்துட்டீங்க கொஞ்ச நாளில் வந்து இரநூறு பவுன் ஆகுது கூடுதலாக உள்ளது நூறு பவுனும் கொடுங்க இன்னொரு நூறு பவுனும் கொடுத்துட்டீங்க கொடுத்துட்ட பிறகு இன்னொரு தடவை செய்ய ஒரு விஷயத்தை சொல்வதாக இருந்தால் அப்படி சொல்றவங்க தான் அதற்கான குரான் வசனத்தை அதற்கான ஹதீஸை எடுத்து காட்டணும் இன்னொரு தடவை கொடு என்று சொல்லாத வரைக்கும் நாமளாக அதை திணிக்கிறது தவறு என்கிற அடிப்படையில் தான் நாம் அதுக்குரிய காரண காரியத்தோடு சான்றுகளோடு சொல்றோம் ஒரு பொருளுக்கு ஜக்காத்து கொடுத்து விட்டால் அதே பொருளுக்கு மீண்டும் ஒரு தடவை அவர் கொடுக்க வேண்டியது இல்லை அதே நேரத்தில் வந்து இதுல ஒரு விதிவிலக்கும் வரும் என்னிடத்துல ஒரு பத்து லட்சம் பெருமானம் உள்ள ஒரு சொத்து இருக்குது அதுக்கு நான் ஜக்காத்து கொடுத்துட்டேன் அந்த சொத்தை நான் வந்து வேற ஒரு ஆளுக்கு நான் வந்து அன்பளிப்பா தர்றேன் இப்ப இந்த சொத்துக்கு நான் ஜக்காத்து கொடுத்தாலும் வேற ஒரு சொந்த பாருங்க அவர் பங்குக்கு அவருக்கு சொந்தமானதுக்காக அவர் கொடுக்கணும் இந்த சொத்துக்கு கொடுத்தாச்சேன்னு பார்க்கக்கூடாது ஆள் மாறும் பொழுது அவருக்கு புதிதாக அந்த சொத்து கிடைக்கிறதுனால அவரும் அந்த பொருளுக்கு ஜக்காத்து கொடுக்கணும் அந்த ஒரு தான் என்ன ஒருவருக்கு ஒருவருடைய செல்வத்துக்கு அவர் ஜக்காத்து கொடுக்கணும் இந்த அர்த்தம் நீங்க வைக்கலன்னு சொன்னா ஜக்காத்துங்கிற ஒரு கான்செப்டே இல்லாமல் போயிடும் எல்லாமே ஜக்காத்து கொடுத்துருப்பாங்க ஒரு காலத்தில் அந்த பொருள் தான் சுத்தி சுற்றிக்கிட்டு வரும் அதனால யாரும் எப்பவும் ஜக்காத்து கொடுக்க தேவையில்லைங்கிற மாதிரி வந்துடும் இப்ப ஜக்காத்துங்கிறது வந்து ரசூல்லா காலத்துல எப்படித்தான் அப்ப ஒருத்தர் ஒருத்தருக்கு பொருள் கிடைச்சிங்கன்னா அவர்கிட்ட ஜக்காத்து வாங்கிருவாங்க அது வேற ஒரு கொடுத்தா அந்த வேற ஒருத்தர் ஜக்காத்து கொடுப்பாரு அதே பொருள் அவர்கிட்ட இருக்கிற வரைக்கும் இன்னொரு தடவை கொடுக்கணும் என்ற கருத்து தவறு இதான் நாங்க சொல்லி வர்றோம் இதற்கான ஆதாரங்களை வந்து புத்தகமா வெளியிட்டு இருக்கிறோம் சிடியா வெளியிட்டு இருக்கிறோம் அதுல உங்களுக்கு தெளிவாக சந்தேகத்துக்கிடமில்லாம உங்களுக்கு இது தெளிவாகும்